நமக்கு ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்துடுங்க. 5 சென்ட் இடமும் ஒரு வீடும். வீடு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. 3 வருஷம் ஆன வீடு பார்த்துடுங்க. நல்ல இன்டர்லாக்கு ரோட்டு பாதை வசதியோடு இருக்குது. பக்கத்தில் சர்ச்சுகள் எல்லாம் இருக்குது. இதுதான் நமக்கு அந்த ரோட்டு பாதை.
அவர் என்னன்னு தெரியல. ஓ ஓ ஓ ஓ ஓ.
இதுதான் நம்ம வீட்டுக்கு போகக்கூடிய வழிப்பாதை. இன்டர்லாக் ரோடோட சேர்ந்து தான் கிடக்கு பார்த்துடுங்க வீடு.
இங்கே ஒரு கோணத்தில் ஒரு வீடு இருக்குல்ல. ஆ ஆ.
இது நம்ம பார்க்கக்கூடியதான் வீடு. சுற்றி நாலு பக்கம் மதில் சுவரெல்லாம் கட்டி ரெண்டு கேட்டெல்லாம் போட்டிருக்காவ. உங்களுக்கு இங்கே வந்து வண்டி ரெண்டு வண்டி கொண்டு நிப்பாட்டுக்குள்ள இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு வண்டி கொண்டு நிப்பாட்டுக்குள்ள இடம். வீடு இது வீடு வச்சு 3 வருஷம் ஆகுதுன்னு சொல்லியாரு. வீடை சுற்றி வாரதுக்குள்ள நிறைய இடங்கள் எல்லாம் இருக்குது பார்த்துடுங்க. இது வந்து 5 சென்ட் இடமும் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடும் இருக்குது. பக்கங்களில் எல்லாம் வீடுகள் இருக்குது, சர்ச்சு இருக்குது. அமைதியான ஏரியா. அவங்க கேட்கக்கூடிய 37 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.